ஹாய் மக்களே, welcome to Josy village farm. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போன வருஷம் மார்ச் எண்டில் ஒரு ப்ராடக்ட் எடுத்தோம். ஸோ அது கிட்டத்தட்ட குவான்டிட்டி வைஸ் கொஞ்சம் நிறைய எடுத்துட்டோமேன்ட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் எதிர்பார்க்காத லெவலில் வந்து மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே அந்த ப்ராடக்ட் ஃபுல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு கஸ்டமர் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம அந்த ப்ராடக்ட் எடுக்க இருக்கங்க. ஆன் the வேல ஒரு நாற்பது கிலோ ஒரு ஐம்பது கிலோ வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்க்குறீங்களா? ராம்நாட் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருந்து அந்த கிராமத்துல இருந்து மக்கள் பாரம்பரியமான முறையில் எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக உள்ள புளியை வந்து கையிலே அந்த மக்களே குத்தி நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ நாம் வந்து பேசி வச்சுட்டு இந்த மந்த் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாமே ஃப்ரெஷ்ஷான புளியாக தான் இருக்கும், நல்ல வெள்ளையாக இருக்கும் புளி. புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னாலே அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ அந்த புளி வந்து இப்போ ஃபிஃப்டி கேஜி நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். ஆல்ரெடி என்னோட கஸ்டமருக்கு எல்லாருக்குமே நான் ப்ரீ ஆர்டர் பண்ணுற கஸ்டமருக்கு ஒன் எயிட்டி ருப்பியும், அதுக்கப்புறமா மார்ச் தேர்ட்டி ஒன் வரை இந்த டைம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா உள்ள கஸ்டமருக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருப்பியும் நான் ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருந்தேன், அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தேன். ஸோ நிறைய கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்க, இந்த மாதிரி புளி தேடிட்டு இருக்கீங்க, நீங்கள் வெளியில் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி புளி வேணும், நாட்டு புளி வேணும், அதுவும் பாரம்பரியமான முறையில் கையில் குத்துன புளி இருந்தால் நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நிறைய கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்குறது என்னென்னா, ஓகே நான் ஒன் கேஜி டூ கேஜின்னு வாங்குறேன், ஆனால் வந்து புளி கொஞ்ச நாள்லேயே கருத்து போயிடுது அப்படின்னு. ஆக்சுவலாக உண்மையே சொல்லப்போனால் நான் என் என்னோட கிராமம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் கிராமம் தான். ஸோ புளி எவ்வளோ தூரம் கருப்பாக இருக்கோ, கருத்து போனதுக்கு அப்புறமா டேஸ்ட்டே வந்து சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கிராமத்தில் இருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா புளி ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, வீட்டில் வந்து குழம்பு வச்சா வந்து என் குழந்தைங்களாம் கருப்பாக இருக்குது குழம்பு, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு. ஆக்சுவலாக அது வந்து புளி கருப்பாக கருப்பாக தான் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அந்த மாதிரி கருப்பான புளியை நீங்கள் மீன் குழம்புக்கு சேர்த்து பாருங்களேன், மீன் குழம்பு வேறு லெவலில் டேஸ்ட்டு கொடுக்குங்க, அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். பெர் கேஜி வந்து ஒன் எயிட்டி ருபி வருங்க. ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து சிஓடி அவைலபிளாக இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ சிஓடி அவைலபிளாக இல்லை, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுங்கள், உங்களுக்கான ப்ராடக்ட் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம இந்த இந்த மார்ச் டு மே மந்த்லேயே நம்ம நிறைய புது புது ப்ராடக்டை நம்ம கொண்டு வர போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காகவும் ஹெர்பலாகவுமே இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். பாய்.